இப்படி செய்ய இட்லி பாத்திரம் மட்டும் போதுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் மெஷரிங் கப்பு 250 கிராம் அளவுள்ள கப்பில் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. அதாவது அரை கப்பு எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியில் ரெண்டு விதம் இருக்குது, நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இதுக்கு நமக்கு மாவு ஜவ்வரிசி தான் கண்டிப்பாக தேவை. நம்ம எல்லாமே ஒரே கப்பில் தான் அளந்தெடுக்க போகிறோம். இந்த அரை கப்பு ஜவ்வரிசியை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. அரைச்ச ஜவ்வரிசியை நம்ம சலிச்சு எடுக்க போகிறோங்க. அதுக்காக ஒரு பவுலில் இந்த மாதிரி வலைக்கரண்டி போட்டு வச்சுருக்கேன். இதில் நான் மாற்றி விட்டுக்கிறேன். சலிச்சதில் இந்த அளவுக்கு நமக்கு கப்பி வந்திருக்குதுங்க, அதாவது குருணை வந்திருக்கு. இதை மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம இதில் சலிச்சு சேர்த்துக்கலாம். மீதம் இருந்த கப்பையை நான் அரைச்சிட்டு சலிச்சு இதில் சேர்த்துட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு நைஸான ஜவ்வரிசி மாவாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசி மாவு 2 கப்பு சேர்க்குறேன். நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி அரை கப்பு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பு மாவையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த ஜவ்வரிசி மாவும் பச்சரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இந்த மாவை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஜவ்வரிசி அரைச்சா அந்த ஜாரியை திரும்ப பயன்படுத்திக்கலாம். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 3 மிளகாயும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் தான் இருக்குது. இந்த காம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா, ரொம்ப பெருசாக இருந்தால் ஒரு மிளகாயே போதுமானது. இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இல்லை ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம ஒரு சுற்று சுற்ற விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் அரைச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம இதை வடிகட்டி தான் சேர்க்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். நாம் அரை கப்பு ஜவ்வரிசி 2 கப்பு அரிசி மாவு எடுத்தோம். மொத்தம் 2.5 கப்பு. அதே கப்பில் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ, ஜவ்வரிசி எதில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் அரிசி மாவும் எடுக்கணும், தண்ணியும் எடுக்கணும். பாருங்கள், 2.5 கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம், அதாவது தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த பச்சை மிளகாய் அதை நாம் வடிகட்டி சேர்த்துக்க போகிறோம். வடிகட்டாமல் அப்படியே சேர்க்க வேண்டாம், வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதில் திப்பி இருக்கும். ஜவ்வரிசி சலிச்ச அந்த வழக்கரண்டிலே நான் வடிகட்டிக்கிறேன்.
பாருங்கள் எந்த அளவு திப்பி இருக்குது. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் ஸ்பூன் போட்டு கலரி காட்டுறேன். இந்த திப்பி இருக்கும். இந்த திப்பியெல்லாம் நமக்கு தேவையில்லை. அதில் இருக்கக்கூடிய காரம் மட்டும்தான் நமக்கு தேவை. இதை நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும், கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் சேர்த்தா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நாம் எடுத்து வச்ச இந்த மாவு, இந்த மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து கிண்டுனதுக்கப்புறமா ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கிட்டு நாம் ஆற விடணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நல்லாவே சூடு ஆறி இருக்குதுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஒன்று சேர்த்து. உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியில் கை நனைச்சிட்டு நனைச்சிட்டு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு கைகளை நனைச்சிட்டு பிசையும் பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக ஈஸியாக சாஃப்டாக பிசைஞ்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் எள்ளு சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்க்கலாம். சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் பிழியறதுக்கு பார்த்தீங்கன்னா தேன் குழல் அச்சு தாங்க போட்டிருக்கேன். நார்மலாக பிழியக்கூடிய இண்டாலியம் குழல் தான் எடுத்திருக்கிறேன். நம்ம எந்த குழலில் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். அதே மாதிரி அச்சியும் உங்கள் விருப்பம் தாங்க. இப்போ இதில் மாவை நான் போட்டுட்டேன். குழலில் பார்த்தீங்கன்னா லேசாக எண்ணெய் தடவி விட்டுடுங்க. மற்றபடி நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. மீதம் இருக்கிற இந்த மாவை நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். இது பிழியறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இட்லி தட்டில் தான் பிழிய போகிறேன். இப்போ நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படியே ஒரு ஒரு சுற்று வரா மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. இட்லி தட்டிலே நான் எண்ணெய் எதுவுமே தடவலைங்க, கழுவி சுத்தமாக வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சுற்று வந்தால் போதும், ரொம்ப அதிகமாக சுற்றாதீங்க. அப்படி பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக சுற்றிக்கலாம். நான் இட்லி தட்டில் எல்லா குழியிலையும் பிழிஞ்சிட்டேங்க. இந்த பேட்டர்ன் தான் பிழியணுன்ட்டு இல்லை, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தட்டுலையும் நான் பிழிஞ்சிட்டு வேக விட போகிறேன். ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்கு. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இன்னொரு இட்லி தட்டுலையும் நான் பிழிஞ்சிட்டேன் பாருங்கள். இது 5 குழி உள்ள தட்டு, இதை உள்ளே வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மேல் தட்டு, இதையும் நம்ம இதில் வச்சிடலாம்.
இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்குது. இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றணும். வேக வச்ச வத்தல் பாருங்கள், இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறம் நமக்கு நல்லாவே கையில் எடுக்க வரும். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு தாம்பாள தட்டில் வச்சுக்கலாம். நான் ஒரு துளி கூட எண்ணெய் பயன்படுத்தலைங்க. அப்படியே தான் நான் இட்லி தட்டுலேயும் எண்ணெய் தடவலை, இந்த தாம்பாள தட்டுலேயும் நான் எண்ணெய் தடவலை. நீங்கள் கேட்பீங்க எதுக்கு இந்த மாதிரி செய்யணுன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இரவு நேரத்தில் கூட நம்ம செஞ்சிடலாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நைட் டைமில் கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்படியே வீட்டில் ஃபேன் காற்று ஓடுற இடத்துல நம்ம வச்சிடலாம். மறுநாள் வெயிலில் வச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே நம்ம பகல் நேரத்தில் வெயிலில் செய்யணும்னா நம்ம வெயிலில் போயிட்டு உட்காந்துட்டு புழியிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாங்க. வீட்டுக்குள்ளேயே நிழலில் வச்சு நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் வெயிலையும் நம்ம காய வைக்கலாம், நிழல்லையும் காய வைக்கலாங்க. வெயில் இருக்கிறவங்க வெயிலில் வைக்கலாம், வெயில் இல்லாதவங்க வீட்டுக்குள்ளே நிழல்லையே வைக்கலாம். வெயிலில் வச்சோன்னா நமக்கு 2 நாள்லேயே சீக்கிரமாக காஞ்சி கிடச்சிருங்க. இதே நம்ம நிழலில் காய வச்சோம், ஃபேன் காற்றுல தான் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 4 நாள் வரைக்கும் காய வைக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு இதே மாதிரி தாம்பாள தட்டில் வச்சு காய வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நாம் ரெடி பண்ண வத்தல் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் 2 நாள் வெயிலில் வச்சேன். நான் சொன்ன மாதிரி வெயில் இருக்கிறவங்க வெயிலில் காய வைக்கணும், வெயில் இல்லாதவங்க நிழலில் தான் நம்ம வீட்டுக்குள்ளே காய வைக்கலாம். 2 விதமாக நாம் செய்ய முடியும் இந்த வத்தலை. பார்த்தீங்கன்னா நல்லா மொள மொளன்னு காஞ்சிருக்கு. இந்த சத்தத்திலே தெரியுது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மொள மொளன்னு காயணும். நாம் வந்து 2 கப்பு மாவு வச்சு செஞ்சுருந்தோம். 2 கப்பு மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பீஸ்க்கு மேலே எனக்கு வந்திருந்தது. நாம் இவ்வளவு தான் செய்யணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான் 2-3 அச்சு மாற்றி செஞ்சேன். இது வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இது வந்து நம்ம ஆரம்பத்தில் செஞ்சது மெலிசாக இருக்கும். இது வந்து வேற ஒரு அச்சு. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். எந்த டிசைன் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. எல்லாத்துக்குமே நல்லா ஈஸியாக புழிய வரும். இப்போ இதிலேருந்து ஒரு 4-5 வத்தல் எடுத்து நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். வத்தல் பொரிக்கிறதுக்காக அடுப்பில் அயன் கடாய் வச்சுருக்காங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா இப்போ சூடாயிடுச்சு. இப்போ ஒரு வத்தல் எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இது ஒரு ஒரு பீஸாக தான் பொரிக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் 2-3 பீஸாக கூட போட்டு பொரிச்சிக்கலாம். முறுக்கு வத்தல்ன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் எழும்பி வரும். நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் புழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் அகலமாக கூட நீங்கள் பெருசு பெருசாக புழிஞ்சிக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். 2 பக்கமும் நல்லா பரட்டி பரட்டி விட்டு பொரிச்செடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், வத்தல் நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் வடிய விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் 2-3 வத்தல் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு ஜவ்வரிசியை வச்சு ரொம்பவே அருமையான வத்தல் நாம் தயார் பண்ணிட்டோங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் தான் நம்ம ரெடி பண்ண முடியும். அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே சுலபமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை நேரத்தில் நம்ம எழுந்து அதை ரெடி பண்ணி பிழிஞ்சு விடுறதுக்கெலாம் நமக்கு நேரம் இருக்காதுங்க. இரவு நேரத்தில் நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி செஞ்சுட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு மறுநாள் அதை வெயிலில் காய வச்சுக்கலாம். 2 நாள் வெயிலில் காய வச்சாலே போதும், நல்லாவே காஞ்சிடுது. வெயில் இல்லாதவங்களும் வீட்டுக்குள்ளேயே 4 நாள் காய வச்சு நம்ம வத்தலை ரெடி பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதில் தேவையான பொருட்கள் எல்லாமே போட்டிருந்தோம். பெருங்காயம், வெள்ளை எள்ளு, பச்சை மிளகாய் சாறு, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துருந்தோம். நான் இப்போ பொரிச்சிட்டு வந்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு வத்தலுமே நல்லா பெருசு பெருசாக வந்திருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா அப்படியே அந்த ஜவ்வரிசி பவுடர் சேர்த்ததுனால அப்படியே பூத்து போன மாதிரி அந்த இது வந்திருக்கு அங்கங்கே. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. வத்தல் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். எப்படி நல்லா உடையுது பாருங்கள். வத்தல் நல்லா காய வச்சுட்டு பொரிச்சாதான் இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக உடையும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். உடஞ்ச பீஸ்லேயே கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த உப்புடைய அளவும் கரெக்டாக இருக்குது. அதே சமயம் பச்சை மிளகாய் அரைச்சி அந்த சாறை வடிகட்டி சேர்த்துருந்தோம். அந்த காரமும் நமக்கு கரெக்டாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளால் சைடிஷ் செய்ய முடியலனா டக்குன்னு 2 வத்தலை பொரிச்சு வச்சுட்டு தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ், இந்த மாதிரி எந்த ரைஸ் நம்ம செய்கிறோமோ அதுக்கு இதை சைடிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் கூட சட்டுன்னு 2 வத்தல் 3 வத்தலை பொரிச்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.